MAHADEVAN ஆன்மீக உறவுகளுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பிரதோஷ நாள் தோன்றிய வரலாறு, பிரதோஷ மகிமைகள், பிரதோஷ தினமன்று கோவிலுக்கு சென்று என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுத்தால் என்னென்ன பலன்கள் பெறலாம் என்பதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். பிரதோஷ நாள் வரலாறுகளை பார்ப்பதற்கு முன் மகாதேவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து இந்த சேனலில் வந்து கொண்டிருக்கும். பிரதோஷ மகிமை வரலாறு. தேவேந்திரன் அமுதம் பெறுவதற்கு திருப்பாற்கடலை கடையும் பொழுது வாசுகி என்ற பாம்பு கக்கிய விஷ கொடுமையைக் கண்டு அனைத்து லோகத்திலுள்ள ஜீவராசிகளும் அஞ்சி நடுங்கி ஓடினர். சிவபெருமான் அனைத்து ஜீவராசிகளையும் காக்கும் பொருட்டு வாசுகி என்ற பாம்பு கக்கிய அந்த கொடிய ஆலகால விஷத்தை தானே உண்டு எல்லா உயிர்களையும் காப்பாற்றினார். இந்த நாள்தான் திரியோதசி திதி நாளாகும். இது ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை, பௌர்ணமி ஆகிய 2 நாட்களுக்கு முன்வரும் நாளாகும். இந்த அற்புதமான நாள்தான் பிரதோஷம் என்று நாம் வழிபடுகிறோம். தோஷம் என்றால் தடை என்று பொருள். பிரதோஷம் என்றால் பெரிய பாவம், அதாவது பஞ்சமா பாவங்களாகிய மது, மங்கை, பொய், கொலை, கொள்ளை போன்ற பெரிய தடைகள் என்று பொருள். முப்பிறவியிலும் இப்பிறவியிலும் மனிதர்கள் செய்கின்ற செய்த பாவங்கள், தடைகள், தோஷங்கள் என அனைத்தும் நீங்கி வாழ ஒரே வழி சிவபெருமான் கருணை மட்டுமே. சிவபெருமான் கருணையோடு மனிதர்களுக்கு அருளி இருக்கும் இந்த பிரதோஷ கால தினமன்று நாம் வழிபாடு செய்து வந்தால் அனைத்தும் நீங்கி நன்முறையில் வாழலாம். பிரதோஷ தினமன்று மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள் சிவாலயம் சென்று சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் எம்பெருமானையும் பூஜை செய்து வந்தால் அனைத்து பாவங்களும் நீங்கி அதனால் ஏற்படுகின்ற தோஷங்கள், தடைகள் எல்லாம் விலகி நல்ல பலன்கள் கிடைக்கும். பிரதோஷ கால பூஜை பிரதோஷ தினமன்று அனைத்து Shivan கோவில்களிலும் நடைபெறும். பிரதோஷ தினமன்று பூஜை செய்து வந்தால் ஏற்படும் நன்மைகளை இப்பொழுது பார்க்கலாம்.
பிரதோஷ தினமன்று நாம் செய்யும் பூஜையினால் துன்பங்கள், பாவங்கள், தடைகள் நீங்கி இன்பம் பெறலாம். மலடு நீங்கி மகப்பேறு பெறலாம். கடன் நீங்கி தனம் பெறலாம். வறுமை ஒழிந்து செல்வம் பெறலாம். நோய் நீங்கி நலம் பெறலாம். பாவம் தொலைத்து புண்ணியம் பெறலாம். அறியாமை நீங்கி ஞானம் பெறலாம். அதுபோல் பிரதோஷ தினமன்று பூஜை செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுத்தால் என்ன பலன்களை பெறலாம் என இப்பொழுது பார்க்கலாம். பால் வாங்கி கொடுத்தால் நோய் தீர்ந்து நல்ல ஆயுள் கிடைக்கும். தேன் வாங்கி கொடுத்தால் இனிய சாரீரம் கிட்டும். பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுத்தால் செல்வ செழிப்பு ஏற்படும். இளநீர் வாங்கி கொடுத்தால் நல்ல பிள்ளை செல்வம் கிட்டும். எண்ணெய் அல்லது தைலம் வாங்கி கொடுத்தால் சுகவாழ்வு கிடைக்கும். சந்தனம் வாங்கி கொடுத்தால் தெய்வ சக்தி பெறலாம். மலர்கள் கொடுத்தால் தெய்வ தரிசனம் கிட்டும். பன்னீர் வாங்கி கொடுத்தால் தடைகள் நீங்கும். பிரதோஷ தினமன்று கோவில்களில் எம்பெருமானுக்கு பூஜை நடைபெறும் பொழுது மனதார ஓம் பவாய நமக, ஓம் ருத்ராய நம, ஓம் மிருடாய நம, ஓம் ஈசனாய நம, ஓம் ஸ்தானாவே நம, ஓம் சம்பவே நம, ஓம் சர்வாய நம, ஓம் உக்ராய நம, ஓம் பர்காய நம, ஓம் பரமேஸ்வராய நம, ஓம் மகாதேவா நம போன்றவைகளை மனதிற்குள்ளும் முடிந்தால் சத்தமாகவும் சொல்லி எம்பெருமானை வழிபட்டால் அனைத்து துன்பங்களையும் நீக்கி அருள் தருவார். இது போன்ற தகவல்களுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.